ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது Piles கம்ப்ளைண்ட், மூலவியாதி நிறைய நபர்களுக்கு இருக்குது. இதுக்கு நம்ம தனிப்பட்ட யோகா கொடுத்துருக்கோம், முத்திரை கொடுத்துருக்கோம், தியானம் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தெரபியாக ஒரு ஆசனம், எளிமையான ஆசனம் தான், ஒரு முத்திரை, ஒரு பிராணாயாமம், ஒரு தியானம், இந்த நான்கையும் சேர்த்து கொடுக்குறோம். எப்படி ஆங்கில மருத்துவத்தில் செக் பண்ணிட்டு உங்களுக்கு மெடிசன் நிறைய மாத்திரை கொடுக்குறாங்களோ அதை மாதிரி நாம் இது வந்து நாமளே நம்ம உடலை பயன்படுத்தி, நமது பஞ்சபூத தன்மையை பயன்படுத்தி ஆசனத்தின் மூலமாக, முத்திரையின் மூலமாக, பிராணாயாமத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக நிச்சயமாக இந்த மூலவியாதிக்கு எது மூலம்னு கண்டுபிடித்து முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். மகிழ்ச்சியோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதிக காரம் வேண்டாம், அதிக உப்பு வேண்டாம், அதிக புளிப்பு வேண்டாம். சரியான நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காலை 8 to 8:30க்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. மதியம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கோங்க. இரவு 7 மணிக்குள்ளே அரை வேறு சாப்பாடு, கால் வேறு வாட்டர், கால் வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இரவு சாப்பாடு இந்த Piles உள்ளவங்க வெறும் ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கோங்க, நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிதானமாக உடல் சூடு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மோஷன் போகிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வேஷன் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலில் கழிவுகள் வெளியேறிடும். நிச்சயமாக நாம் இந்த Piles கம்ப்ளைண்ட்டுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். ஒரே இடத்தில் அமர்ந்து இன்றைக்கு ஐடி பீப்புளாக இருக்கட்டும், கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், 8 மணி நேரம் 10 மணி நேரம் ஒரு இடத்தில் அமர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. அப்போவே நம்ம உடம்புல உஷ்ணம் அதிகமாகும், ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான உலகத்தில் 1 மணி நேரம்லாம் யோகா பண்ணுறதுக்கு டைம் இல்லை சார். நிச்சயம் உண்மைதான். நமக்கு கமிட்மெண்ட் நிறையா இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு 10 நிமிடம் தான். காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த பயிற்சியை 10 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்ம Piles கம்ப்ளைண்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டுக்கோங்க. அது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கோங்க. மாதுளம்பழம் உணவில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வளமாக நலமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது குய்ய பாத ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ குய்யபாத ஆசனம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. கால் நீட்டிக்கோங்க. ரெண்டு காலையும் பொறுமையாக மடித்து நல்லா கால் உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கால்களையும் கைகளால் பிடிச்சிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ள எடுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. கால் நீட்டிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு காலம் அந்த மாதிரி நல்லா உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. ரெண்டு கால் கைகள்னால் அப்படி பிடிச்சிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ ருத்ர முதிரை சுகாசனத்தில் பண்ண போறாங்க. கண்ணை மூடி திறந்துக்கோங்க. சுண்டு விரல் நடுவிரல் தரையை நோக்கி வச்சிருக்காங்க. மீதி 2 விரலை கட்டை விரலோடு இணைச்சிக்கிட்டாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சீத்தளி அப்படிங்கிற பிராணாயாம பயிற்சி பண்ண போறாங்க. கை சின்முத்திரை, வாய் வழியே மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூக்குழியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். மெதுவாக மூக்குழியே மூச்சு வெளியே விடுங்க. இந்த மாதிரி 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே ஒரு சின்ன ஒரு மெடிடேஷன் பண்றோம். உங்களது மனதை தலைவலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், தோள்பட்டை வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி, வலதுகை இடதுகை வெளி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், ஹிருதயத்தின் வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி, வயிற்று வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ், வலதுகால் இடதுகால் வலி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே வயிற்று உள் பகுதி, மணிபூரக மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும்.
இப்போ உங்க உணர்வுடைய முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், spinal cord end portion, inner portion, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேர்களே, இப்போ நம்ம பார்த்தோம் ஒரு எளிமையான ஆசனம், ஒரு எளிமையான முத்திரை, ஒரு சின்ன பிராணாயாம பயிற்சி, ஒரு தியான பயிற்சி. இதோடு சேர்த்து பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம், அதான் இயமம் நியமம் முதல் 2 படிகளாக வச்சுட்டாரு. கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்திற்காக அதிகாலை சீக்கிரம் எழுந்துருங்க. காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த பயிற்சிகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இரவு 10 மணிக்குள்ளே தூங்க போகக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். நமது வருமானம் என்னவோ அதற்கு தக்கன நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைச்சுக்கோங்க. பேராசை பெருநஷ்டம்னு பழமொழி உண்டு. நமக்கு அதிக பேராசை வேண்டாம். முதல் ஆசை ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு பேராசைப்படுங்க. மனம் அமைதியாக இருக்கணும், பேராசைப்படுங்க. அதற்குரிய பயிற்சியில் எடுத்துக்கொள்ளுங்கள். இயற்கை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.